லைவ் ஓடிட்டு இருக்கு போல.
எனக்கு
பாப்பா பாப்பா ம் நல்லா வேணும் பரவாயில்ல. அது ஒன்றும் இல்லை.
Rajeswari ma'am, hi ma'am, good evening. Hi ma'am. Hi ma'am.
ம்
Hi, welcome to S L F sarees. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீஸ் வந்து நார்மலாக வந்துட்டு வாழை நார்பட்டிலே வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். நல்லா டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆல்ரெடி நம்ம காட்டின கலர்ஸே கூட எல்லாமே ப்ரீ புக்கிங்கில் இருந்தது. இப்போ ப்ரீ புக்கிங் முடிஞ்சு மறுபடியும் வந்துட்டு அதே கலர்ஸுமே ரிப்பீட்டடாக ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க. வந்த உடனே லைவ் போடுங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி உள்ள கலர்ஸ், அது போக நியூ கலர்ஸ்லாம் வந்திருக்கு. இன்னைக்கு எல்லா கலர்ஸுமே பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கலர் எல்லாருமே லைக் பண்ணுற கலர்ஸ். இது நம்ம எவ்வளோ பீசஸ் கொடுத்துட்டோம், அப்படி இருந்தாலுமே நிறைய பேர் இன்னும் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. அழகான ஒரு பீச் கலர், நல்ல ஒரு பீச் கலர், ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல புட்டாஸ் வருது. இந்த சாரீஸ் ஃபுல்லுமே ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல உள்ள புட்டாஸ் தான். இதுல price thousand hundred plus shipping வரும். எப்படியே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பல்லு கலர் இந்த மாதிரி வரும். பல்லு அண்ட் பாடி கலர் தெரிகிற மாதிரியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்க. Price thousand hundred plus shipping வந்துடும். மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. எத்தனை பீஸ்க்கா இருக்கும் இதுல? இப்போதைக்கு இதுல வந்து ஒரு சிக்ஸ் ஆர் செவன் பீசஸ் தான் அவைலபிள் இருக்கு. இன்னைக்கே டிஸ்பேச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சடசடன்னு வந்து புக் பண்ணிக்கோங்க. கிளியரா தெரியுதா?
கிளியராக தான் இருக்கு.
இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சில்வர் வித் கிரீன் கலர் தான். அழகான ஒரு பேஸ்டல் ஷேட்ஸ் கலர்ஸ் தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா புட்டாஸ் வந்து நல்ல ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல தான் புட்டாஸ் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ்மே தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதுவும் பல்லு கலர் வரும். அழகான ஒரு பிங்க் கலர் வந்து பல்லு கலர். வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான். இப்போ காட்டுற சாரீஸ் எல்லாமே without blouse sarees. Price thousand hundred plus shipping வந்துடும். ராஜேஸ்வரி மேம் ஒரு செக்குடு சாரீஸ் கேட்டுட்டே இருந்தீங்க இல்லையா, உங்களுக்காக தான் இன்னைக்கு வந்துட்டு நேற்று லூம்ல இருந்து போட சொல்லி இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த சாரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு செக்குடு சாரீஸ், நல்லா ஒரு டார்க் ப்ரௌன் கலர், குட்டி குட்டி புட்டாஸ் வரும். பாடியில ஃபுல்லுமே குட்டி குட்டி புட்டாஸ் வரும். அந்த செக்குடுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா புட்டாஸ் வரும். இது பல்லு கலர், வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். பல்லுலே ஃபுல்லுமே உங்களுக்கு புட்டாஸ் வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து செக்குடோட ப்ரைஸ் வந்து thousand two hundred plus shipping வரும். இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பாடி அண்ட் கலரும் பல்லு கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. Price thousand two hundred plus shipping வரும், செக்குடு மட்டுமே. அடுத்து வந்து ஒரு அழகான டூயல் டோன் கலர், நல்லா நமக்கு எல்லோ வித் பிங்க் வர மாதிரி வந்து டூயல் டோன் கலர் கொடுத்துருக்கோம். பார்டர்ல வந்து இந்த மாதிரி லைன்ஸ், குட்டி குட்டி லைன்ஸ் வர மாதிரி இந்த சாரீஸ்ல கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே புட்டாஸ்மே வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து நமக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அழகான பிங்க் கலர் பல்லு கலர். நீங்கள் ப்ளவுஸ் வந்து இந்த பல்லு கலர்லேயே ப்ளவுஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து இந்த கலரில் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். Price thousand hundred plus shipping வரும். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மல்டிபிள்ஸ் எவ்வளோ பீசஸ்னாலுமே கிடைக்கும். அடுத்து வந்து நல்ல ஒரு பிங்க் கலர், அழகான ஒரு ராணி பிங்க் கலர். பிங்க் கலர்ல பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஃபுல்லுமே ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல வந்துடும். அழகான வயலட் கலர் வந்து பல்லு கலர் வரும். பல்லு கலர் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா புட்டாஸ் வந்து ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல இருக்கு. Price thousand hundred plus shipping வரும். இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்த கலர் வந்து அழகான ஒரு ஆர் ப்ளூ கலர். நல்ல ஒரு ஆர் ப்ளூ கலர்ல வந்து நமக்கு ஒட்டியா வந்து சென்டரா பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். பார்டர்ஸ்ல ஃபுல்லுமே இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும், பிக் புட்டாஸ் வரும். இதோட ப்ரைஸ்மே தௌசண்ட் ஹண்ட்ரட் பிளஸ் ஷிப்பிங் தான். இதுவும் பல்லு கலர் வந்துடும். இந்த ஆரஞ்சு கலர் வந்து நமக்கு பல்லு colour. Price thousand hundred plus shipping வரும்.
இது வந்து அழகான ஒரு ப்ரௌன் வித் ப்ளூ கலர். இது பிளாக் கிடையாது, ப்ரௌனும் ப்ளூவும் கலந்த கலர் தான். பாடி ஃபுல்லுமே வந்துட்டு இந்த மாதிரி புட்டாஸுமே வரும். இது பல்லு நல்ல அழகான ஒரு சாண்டல் கலர் பல்லு கலர் வந்துடுது. பல்லுலையுமே உங்களுக்கு ஃபுல்லாக புட்டாஸ் வந்துடும். Price thousand hundred plus shipping வந்துடும்.
மூக்கடைக்கு.
இது வந்து நல்ல ஒரு அழகான கிரீன் கலர். பாடி ஃபுல்லுமே நமக்கு புட்டா டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா அன்னம் டிசைன்ல புட்டா டிசைன் வந்திருக்கு. ஃபுல்லுமே அன்னம் டிசைன்ல வந்துருது இந்த சாரீஸ்ல. பல்லு கலர் வந்து நல்ல ஒரு அழகான ஆரஞ்சும் பிங்க்கும் கலந்த கலர் தான் பல்லு கலர். பல்லுலையுமே வந்துட்டு அன்னம் டிசைன்ல புட்டாஸ் வந்துடுது. இப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சாரீஸ்மே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாடி கலர் வந்து அழகான ஒரு பிங்க் கலர், அழகான ஒரு பிங்க் கலர்ல அன்னம் டிசைன்ஸ் வந்துடுது இந்த சாரீஸ்ல. பல்லு கலர் வந்து நல்ல ஒரு மெரூன் கலர் பல்லு கலர் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வரும். Price thousand hundred plus shipping வரும் ma'am. Price thousand hundred plus shipping வரும் மேம். இந்த சாரீ வந்து நல்ல ஒரு அழகான டூயல் டோன் கிரீன். கிரீன்ல பாத்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு புட்டா டிசைன் வந்து அன்னம் டிசைன்ஸ் இந்த மாதிரி ஒவ்வொரு சாரீஸ்லயுமே ஒவ்வொரு டிசைன்ஸ் இருக்கும். பல்லு கலர் வந்து அழகான ஒரு பீச் கலர் பல்லு கலர் வந்துருது. Price thousand hundred plus shipping வரும். இது பாடி கலர் வரும், இது பல்லு கலர். இது வந்து அழகான ஒரு சில்வர் வித் ப்ரௌன் ஷேட் வர மாதிரி உள்ள கலர்ஸ் தான். பார்டர்ல வந்து அந்த மாதிரி ஊசி கோடு டிசைன் வர மாதிரி பார்டர் கொடுத்துருக்கோம். பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லுமே வந்து நமக்கு ஊசி கோடு டிசைன்ல வந்துடுது. இதோட ப்ரைஸ்மே தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பாடி ஃபுல்லுமே நமக்கு புட்டாஸுமே வரும். இதுவும் பல்லு கலர், அழகான ஒரு ப்ரௌன் கலர் வந்து பல்லு கலர். இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு.
இது வந்து நல்ல ஒரு அழகான green colour. Rupa ma'am hi ma'am. அழகான ஒரு கிரீன் கலர். கிரீன் கலர்ல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லா மேங்கோஸ் டிசைன்ல புட்டாஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். குட்டியா நமக்கு பார்டருமே வந்துடுது. இதோட ப்ரைஸ்மே தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பல்லு கலர் நல்ல ஒரு அழகான பிங்க் கலர். நல்ல ஒரு பிங்க் கலர்ல வந்து இந்த சாரீ பல்லு கலர். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். இப்போ நம்ம வாழைநார்பட்டில் பார்க்குற சாரீஸ் எல்லாமே without blouse saree. Price thousand hundred plus shipping வரும். செக்குடு மட்டும் thousand two hundred plus shipping வரும். இந்த சாரீ வந்து நல்ல அழகான ஒரு ப்ரௌன் ஷேடு, நல்ல ஒரு ப்ரௌன் ஷேட்ல கொடுத்துருக்கோம். பார்டருமே பார்த்தீங்க அப்படின்னா குட்டியாக வந்து பார்டர் வந்துடுது. புட்டா டிசைனுமே நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான மோட்டிவ்ஸ்ல வந்து புட்டா டிசைன் வந்திருக்கு இந்த சாரீஸ்ல. இது பல்லு கலர், நல்ல ஒரு சாண்டல் கலர் வந்து பல்லு கலர். இது பல்லு கலர் வரும். இப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து அழகான ஒரு மெரூன் கலர் சாரீ. நல்ல ஒரு மெரூன் கலர்ல நமக்கு இந்த மாதிரி பீகாக் டிசைன் வச்சு புட்டாஸ் வந்துடுது. பல்லு கலர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு அழகான ஆரஞ்சு கலர் பல்லு கலர். பல்லுலையுமே ஃபுல்லுமே இந்த மாதிரி புட்டாசுமே வரும். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். Price thousand hundred plus shipping வந்துடும்.
பட்டு மாறி இருக்கு.
இது வந்து நல்ல ஒரு ஆரஞ்சு கலர், பாடி கலர் வந்து ஆரஞ்சு கலர். புட்டா டிசைனுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு டிசைன் வந்து ஃப்ளவர் டிசைன்ல தான் இருக்கு. இது பல்லு நல்ல ஒரு வயலட் கலர் பல்லு கலர் இந்த மாதிரி வரும். Price thousand hundred plus shipping வரும்.
இது ரெட்டா? ம், ரேட்டா?
இந்த சாரீ வந்து சிங்கிள் கலர் சாரீ. பாடி கலரும் பல்லு கலரும் சேம் கலர்ல தான் இருக்கும். ஆல்ரெடி நம்ம வீடியோஸ்ல போட்டிருந்தோம். போட்ட சாரீஸ் எல்லாமே வந்துட்டு சோல்ட் ஆயிடுச்சு. மல்டிபிள்ஸுமே இருந்தது, நிறைய பீசஸ் சோல்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் இதுல இருக்கு நம்மகிட்ட. உங்களுக்கு இந்த இது வேணும், சிங்கிள் கலர் ரெட் கலர் வேணும் அப்படின்றவங்க நீங்க புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் கலர் சாரீ வந்து thousand two hundred plus shipping வரும். மேம் சென்னை ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும் மேம்.
இது வந்து அழகான ஒரு கிரீன் கலர். நமக்கு பாடி ஃபுல்லுமே கிரீன் கலர் வரும். குட்டி குட்டி புட்டாஸ் வந்துடும். பல்லுல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மல்டி கலர்ஸ் வரும். பல்லுல ஃபுல்லுமே மல்டி கலர்ஸ் வந்துடும். இதோட ப்ரைஸ்மே தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் தான். சரி நேமா மேம், வாழைநார் பட்டு சாரி மேம். இது பாடி கலர் கிரீன் கலர், பல்லு கலர் வந்து நமக்கு மல்டி கலர்ல வரும். Price thousand hundred plus shipping வரும்.
மூச்சு எடுக்க முடியலப்பா.
மூச்சு விட முடியா?
இது வந்து நல்லா அழகான ஒரு பீச் கலர். பீச் கலர்ல குட்டியா பார்டர் வச்சிருக்கு. இதுலமே ஒரு சின்ன ஒரு அன்னம் டிசைன் மாதிரி புட்டாஸ் வருது இந்த சாரீஸ்ல. பல்லு கலர் வந்து நல்ல ஒரு அழகான டூயல் டோன் கிரீன் கலர் வரும். Price thousand hundred plus shipping வரும். மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு, புக் பண்ணிக்கோங்க. இது வந்து நமக்கு பாடி கலர் வந்து நல்ல அழகான ஒரு கிரீன் கலர். கிரீன் கலர்ல புட்டா டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்லாம் நல்லா பெரிய பெரிய புட்டாவாக வர மாதிரி தான் இந்த சாரீஸ்ல கொடுத்துருக்கோம். இந்த கிரே கலர் வந்து நமக்கு பல்லு கலர் வரும். இந்த மாதிரி வரும். Without blouse saree, price thousand hundred plus shipping வரும். அடுத்தது வந்து இது நல்லா ஒரு அழகான silver colour with Rama green colour. நல்லா இந்த சாரீஸ்ல டெம்ப் இது தேர் புட்டா, நமக்கு அழகான ஒரு தேர் புட்டால அந்த சாரீஸ் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ்மே தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது வந்து நமக்கு பல்லு கலர். பல்லு கலர் வந்து நல்ல ஒரு அழகான ப்ரௌன் கலர் பல்லு கலர் வரும். Price thousand hundred plus shipping வரும். உங்களுக்கு எந்த சாரீஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணுங்க. எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. ஹோல்சேல் வேணும் அப்படின்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்கள் பண்ணலாம்.
இப்போ எந்த சாரீஸ் காட்ட போகிறீங்க?
இந்த சேலை, இது என்ன சேலை?
இதில் வந்து கம்மியாக தான் காட்டுவோம். சரி காட்டிடுறேன்.
அப்படியே சேர்த்து அதில் வச்சு காட்டுப்பா.
இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. இது மொத்தத்துக்கு அஞ்சு பீஸ் இருக்கும்க்கா.
ம்
அஞ்சு பீஸ் காட்டிட்டு அதுக்கப்புறமா கலம்கரி பிரிண்ட் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் காட்டிடலாம்.
ம் கலம்கரி பிரிண்ட்னா எங்க?
நான் வரேன்க்கா.
இதோ வரேன்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற சாரீஸ் வந்து ஃபுல்லுமே சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான் மேம். நாகர்கோயிலுக்கு ஷிப்பிங் வந்து ஒன் சாரீக்கு ஃபிஃப்டி ருபீஸ் மேம். அடுத்த சாரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லா சாஃப்ட் சில்க் சாரீஸ். இது எல்லாமே சாஃப்ட் சில்க்கு. சாஃப்ட் சில்க்லேயே போச்சம்பள்ளி பேட்டர்ன் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மாடல் தான் இந்த சாரீஸ். இதோட ப்ரைஸ் வந்து நமக்கு thousand எவ்வளோ thousand one fifty thousand one fifty plus shipping வரும்.
one
இது ஃபுல்லுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நார்மல் வாஷ் சாரீஸ் தான். போச்சம்பள்ளி டிசைன்ஸ் வரும் இல்லையா, அந்த மாதிரி சாரீஸ் தான் இது எல்லாமே. நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே சாஃப்டாக இருக்கும். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் இந்த சாரீஸ். இது வந்து பல்லு, நமக்கு பல்லு டிசைன்ஸ் வந்து இந்த சில்வர் மோட்டிவ்ஸ்ல பல்லு டிசைன்ஸ் வந்திருக்கு.
ம்.
மறுக்குது.
ம்.
இது பிளவுஸ் பீசஸ் வரும். பிளவுஸ்ல எல்லாத்தையுமே வந்துட்டு நமக்கு புட்டாஸ் வந்து வரும்.
பேச முடியல.
ஃபுல்லுமே வந்துட்டு புட்டா வந்துடும் பிளவுஸ் டிசைன்ஸ்ல. இதோட price thousand one fifty plus shipping வந்துடும். இப்படியே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்க. இதுலயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. இதுல உள்ள கலர்ஸுமே பார்த்துடலாம். அழகான சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான். ஃபுல்லுமே சாஃப்ட் சில்க் பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு போச்சம்பள்ளி பேட்டர்ன் இந்த மாதிரி வரும் இல்லையா, அந்த சாரீஸ் தான் இது. மேம் எந்த கலர்ல மேம் வேணும் உங்களுக்கு? மேம் இது வந்து சாஃப்ட் சில்க் மேம், போச்சம்பள்ளியிலே சாஃப்ட் சில்க். இதோட பிரைஸ் வந்து thousand one fifty plus shipping வரும்.
மேம் லாவெண்டரா மேம்? லாவெண்டர்ல இருக்கும் மேம். ஒரு எத்தனை பீசஸ்க்கு இருக்கும்? ஒரு மூணு நாலு பீசஸ் இருக்குமா இல்லை அஞ்சு இருக்கும் மேம்?
இருக்கும் இருக்கும்.
ஒரு ஃபைவ் பீசஸ் வரை அவைலபிள் இருக்கு மேம். உங்களுக்கு எத்தனை பீசஸ் மேம் வேணும்? வாட்ஸ்அப்பில் வந்துருங்க மேம். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான். இது வந்து நம்ம டைரக்டாக வந்து மேனுஃபேக்சரர்கிட்ட இருந்து நம்ம நமக்காக வந்துட்டு வேணும் அப்படின்னு கேட்குறனால வந்துட்டு பண்ணி தராங்க. இதோட அதனால வந்து நமக்கு இந்த ரேட்ல கொடுக்குறோம். இதே இது வந்து நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு சேல் பண்ணுறாங்க. நம்மகிட்ட வாங்கி போய் சேல் பண்ணுறவங்களே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு சேல் பண்ணுறாங்க. இது நம்ம வந்து டைரக்டாக கொடுக்குறோன்றதுனால வந்து thousand one fifty plus shipping வந்துடும். இது அழகான பாடி கலர், ஃபுல்லுமே வந்துட்டு நமக்கு பாடி கலர் வரும். கலா மேம் ஹாய் மேம். இது பல்லு, ஃபுல்லுமே பல்லுல வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி சில்வர் மோட்டிவ்ஸ் மாதிரி டிசைன்ஸ் வரும். டசல்ஸோட உங்களுக்கு வந்துடும். இதோட price thousand one fifty plus shipping வந்துடும். எப்படியும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சாஃப்டாக தான் இருக்கும், நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் அந்த சாரீஸ் எல்லாமே. மேம் மெட்டீரியல் வந்து சாஃப்ட் சில்க் தான் மேம். போச்சம்பள்ளி பேட்டர்ன்லேயே சாஃப்ட் சில்க் மேம். இது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லுமே வந்துட்டு இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். இது பல்லு வித் ப்ளவுஸ் சாரி. இதெல்லாம் வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான். இது பல்லு வரும். குட்டு நமக்கு வந்து பிளவுஸ் வந்து இதுதான் பிளவுஸ். இதுலையுமே ஃபுல்லுமே குட்டி குட்டி புட்டாஸ் உள்ள மாதிரி தான் பிளவுஸ் இருக்கு. Price thousand one fifty plus shipping வரும். மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. இதுலயே யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும் அப்படின்னாலுமே நீங்க புக் பண்ணிக்கலாம். எப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்க. இதுவுமே சாஃப்டா தான் இருக்கும். டிசைன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரீஸ்ல வந்து அழகான ஒரு பட்டர்ஃப்ளை டிசைன்ஸோட வந்திருக்கு. இதோட ப்ரைஸ்மே thousand one fifty plus shipping வரும். இது பல்லு கலர், பல்லு கலர். இது வந்து பிளவுஸ் பீசஸ் வரும். பிளவுஸ் பீசஸ் உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சரசன்னு புக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது கலம்கரி பார்க்கலாமா? ம். கலம்கரி எயிட்டு பார்க்கணும்.
இது இதோட தானா?
ஆஹா, அது வேற.
அப்போ கலம்கரி எடுத்துடவா?
கலம்கரி எடுத்துருக்கேன்.
இந்த சாரீஸ்மே வந்துட்டு நல்ல ஒரு போச்சம்பள்ளி டிசைன் மாதிரி கொடுத்துருக்கு. ஃபுல்லுமே பார்த்தீங்க பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு ஐஸ் ப்ளூ கலர்ல வந்து பார்டர் வந்திருக்கு. இந்த சாரீஸ்ல காம்பினேஷன் வந்து நல்லா கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இது பல்லு, இது வந்து பிளவுஸ் பீசஸ் வந்துடும். Price thousand one fifty plus shipping வரும்.
ம்.
இது ரெண்டு
சும்மா அப்படியே போட்டு காமிங்க அதை.
ஆமாம், இது அப்படியே காட்டிடலாம்.
ஆ.
ஃபஸ்ட்டு இது
அடுத்து வந்து கலம்கரியில பார்க்க போகிறோம். இதுலேயும் வந்து மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் போட்டிருந்தோம். கலம்கரி பேட்டர்ன் எல்லாமே ஃபுல்லுமே நல்லா புக் ஆச்சு. எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, thank you. இது வந்து அழகான ஒரு கலம்கரி பேட்டர்ன் தான். ஃபுல்லுமே கலம்கரி பேட்டர்ன் இந்த மாதிரி கலம்கரி மாடலில் வரும். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பாடி ஃபுல்லுமே வந்துட்டு இந்த மாதிரி கலம்கரி பேட்டர்னில் வரும். இது ப்ளவுஸ் பீசஸ் வந்துடும். இது ப்ளவுஸ் பீசஸ். இப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லுமே வந்துட்டு மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. Price six hundred plus shipping வரும். அழகான கலம்கரி டிசைனில் இருக்குது இந்த sarees. Six hundred plus shipping வரும். இப்போ கலம்கரியிலே கலர்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அழகான ஒரு இந்த சாரீ வந்து நல்ல ஒரு பிளாக் கலர். பிளாக் கலரில் வந்து என்ன ரொம்ப பேர் வந்து பிளாக் கலர் லைக் பண்ணுறீங்க. அதனால வந்து பிளாக் கலர் ஆல்ரெடியே நம்ம கொடுத்துருந்தோம். ஃபுல்லுமே நல்லா சோல்டாச்சு. நல்லா பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு கலம்கரி பிரிண்ட் வர மாதிரி இருக்கு. எஸ் மேம், போச்சம்பள்ளி இருக்கு மேம். போச்சம்பள்ளி பேட்டர்ன்லேயே வந்துட்டு சாஃப்ட் சில்கில் இருக்கு மேம். இது வந்து அழகான ஒரு கலம்கரி பேட்டர்ன் ஃபுல்லுமே. இதோட ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியான price six hundred plus shipping வரும்.
இருக்கா அது?
காமிச்சிச்சு.
இப்போ அப்படியா?
அதான் முதல்ல காமிச்சது.
சரி சரி, போயிடுச்சாடா?
ஆ, போயிடுச்சு.
அது இங்கே தானே இருக்கு.
ஒரு பீஸ் தான் இருக்கு.
இதுவுமே நல்லா அழகான கலம்கரி பேட்டர்ன் தான். நார்மல் வாஷ் சாரீஸ் தான் இது எல்லாமே. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணுற சாரீஸ் தான். சாரீ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். டெய்லி வேர் பண்ணுறதுக்கே உங்களுக்கு நல்லாயிருக்கும். ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறோம். சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான் இது எல்லாமே. வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான். அடுத்த கலர் தான் இது. அழகான ஒரு ராமா கிரீன் கலர் மாதிரி இந்த சாரீஸ் இருக்கு. கலம்கரி பிரிண்ட் தான். ஃபுல்லுமே கலம்கரி பேட்டர்ன்ல வந்திருக்கு இந்த சாரீஸ். இதோட ப்ரைஸ்மே சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது பல்லு. இந்த மாதிரி தான் பல்லு டிசைன்ஸ் நமக்கு. உங்களுக்கு இப்போ இந்த கலம்கரி பேட்டர்ன்லேயே கிட்டத்தட்ட ஃபைவ் ஆர் சிக்ஸ் கலர்ஸ் காட்டிட்டேன். எந்த கலர்ஸ் வேணும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்த்த சாரீஸ் எல்லாமே த்ரீ டைப்ஸ்ல பார்த்துருக்கோம். ஒன்று வாழைநார்பட்டில் வித்தவுட் ப்ளவுஸ் பார்த்தோம். அது போக வந்து போச்சம்பள்ளி பேட்டர்ன்லேயே வந்துட்டு சாஃப்ட் சில்கில் பார்த்தோம். அது போக கலம்கரி டிசைன்ஸுமே பார்த்துருக்கோம். இந்த சாரீஸ்ல எது உங்களுக்கு வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. Okay, thank you.